முன்னாடி இருந்த ஒரு தைரிய குறைவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்படி ஏழரை சனி நடந்தால் கூட உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் யோக தசை நடந்தால் எதிர்பாராத தன விரயம். ரெண்டு, வேலை நல்ல வேலை இருந்திருக்கு, திடீர்னு வேலை போயிடும். சனி நார்மலாக என்ன பண்ணும், மே மேலோட்டமாக உங்களை வந்து டச் பண்ணிட்டு போகும். கிரகங்கள் கிரக கிரகக்கிரியை கரெக்டாக இருக்காது, கிரகங்கள் அஸ்தங்கமாக இருக்கும். எதிர்பாராத தன விரயம். ரெண்டு, வேலை நல்ல வேலை இருந்திருக்கு, திடீர்னு வேலை போயிடும். astro world நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஜோதிட சம்பந்தமான தகவல்கள் என்னோட பார்வையிலிருந்து நான் சொல்லியிருக்கு. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் வணக்கம் சார். இந்த குரு பெயர்ச்சி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தான் அவளோட மீனராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி.
அதான் ராசிக்கு காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டாவது ராசியாக மீன ராசியை பார்க்குறோம் இல்லையா? இப்போ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ அவன் தன் தன்னோட தன் ராசி ப்ளஸ் அந்த ராசிக்கு பத்து கூடிய தனுசு, அந்த ராசியாதிபன் கரெக்டாக வந்து அவன் வீட்டிலேருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இதை மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நாலாம் வீட்டிலேருந்து எட்டை பார்க்குறார். அப்போ எட்டை பார்க்குறதுனால ஒரு முன்னாடி இருந்த ஒரு தைரிய குறைவுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு முன்னாடி ஒரு தைரியம் இல்லாமல் இருந்திருக்கும், ஒரு பயப்பாடோடு இருந்திருக்கும், கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ப்ளஸ் பத்தை பார்க்குறது, ஒரு ஒரு இடத்துல வேலைக்கு போகிறதுக்கோ ஒரு வேலை பார்க்குற முயற்சிக்கோ எல்லாம் ஒரு விடுதலை கிடைக்கும். இது ஒரு நல்ல பத்தை வந்து குரு பார்க்கறதுனால ஒரு வேலை கிடைக்கிறதுக்கோ, சொந்த தொழிலுன்னு சொல்ல முடியாது, ஒரு வேலை கிடைக்கிறதுக்கோ, வேலையில் வந்து ஒரு சின்ன சின்னதாக ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறதுக்கோ இந்த குரு பயிற்சி உங்களுக்கு உதவும். ஏன்னா எட்டை பார்த்துடுற, தைரியம் வந்துடுற. அப்புறம் நீங்கள் ஒரு வேலை விட்டு இனி வேலைக்கு போகலாமோன்னு குழப்பத்திலே இருந்திருக்கும். இந்த குரு பயிற்சி தைரியமாக ஒரு முடிவெடுத்து ஒரு வேறு வேலைக்கு இதோட பெட்டரான சம்பளத்தில் இன்னொரு கம்பெனி ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. அது உங்களுக்கு உதவும்.
இப்போ ஏழரை சனி வந்து வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்களே சார், ஏழரை சனி வந்துடுச்சுன்னு சொல்கிறாங்களே, அது ஏதாவது தொல்லை பண்ணுமா?
ஆமாம் ஆமாம். அது வந்து முதல்ல பூருட்டாதி கொடுக்கும் தொல்லை. ஜென்ம சனி, அதில் பூருட்டாதி, அதுக்கப்புறம் உத்திரட்டாதி, அதுக்கப்புறம் ரேவதி, அப்படி தான் அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அப்படி ஏழரை சனி நடந்தால் கூட உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் யோக தசை நடந்தால் அது உங்களுக்கு பாதிக்காது. இன்ஃபேக்ட் நன்மையே கொடுக்கும். உங்களுக்கு ஜனன ஜாதகத்தில் சனி யோகத்தோட குரு பார்வையில் யோகாதிபதியோடு சம்பந்தப்பட்டு நல்ல பாதச்சாரத்தில் நல்ல கிரகக்கிரியையில் இருந்தால் நிச்சயமாக வந்து இந்த ஏழரை உங்களுக்கு பாதிக்காது. நார்மலாகவே சனி என்பது பேர் மந்தன். உங்களுக்கு வந்து வேகத்தை குறைக்கும், சோம்பேறியாக்கும், நல்லா தூங்க தோணும், யாரையும் பார்க்க போ விருப்பம் இல்லாமல் இருக்கும். சரி பாவம் பேசாமல் படுத்து தூங்குவோம், என்னத்தை பார்க்கறது அப்படின்றதான் இது செய்வோம் தவிர ஏழரை இருந்தாலே உங்கள் வாழ்க்கையே அப்படி முடிச்சு வைக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது.
இல்லை நம்ம பயப்ப நம்ம மக்கள் பயப்படுறதே வந்து ஏழரை ஏழரை ஏழரைன்னு பயப்படுறாங்களே.
இல்லை இல்லை, அது ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஆ ஏழரைன்றது மெயினாக வந்து ஏழரை நடக்கிறது மூணு விஷயங்கள் தான். ஒன்று, எதிர்பாராத தன விரயம்.
ரெண்டு, வேலை நல்ல வேலை இருந்திருக்கு, திடீர்னு வேலை போயிடும்.
மன உளைச்சலை கொடுக்குறது,
திடீர்னு நல்ல வேலையில் இருக்கும், திடீர்னு பார்த்தா பிஸ்னஸ் பண்ணணும்னு தோணும், பணம் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணும். அப்போ தனவிரயம், தேவையில்லாத மன உளைச்சல், திடீர்னு பார்த்தா ஒரு ஆக்சிடென்ட், கை காலை உடைச்சிடும். நான் மேக்சிமம் முட்டுக்குள்ள தான் உடையும். இதெல்லாம் தான் நடக்கும். ஆனால் இதெல்லாம் எப்போ நடக்கும்னா, எப்படிப்பட்ட அமைப்பில் நடக்கும்னா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் திசைகள் தப்பாக இருந்து தசாபுத்திகள் தப்பாக இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களை இந்த லாக் பண்ணுவோம் நிச்சயமாக, அதில் சந்தேகமே கிடையாது.
ஒரு லாக் பண்ணும்.
அந்த லாக்கை இந்த குரு பயிற்சியால் எந்த பயனும் உங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த எட்டை பார்க்கணுன்னு ஒரு தைரியம் வந்துடும். இந்த ராசியாதிபன் எட்டாம் இடத்தை பார்க்கறது ஒரு ப்ளஸ்.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம்,
இந்த மீனை வீட்டுக்கு கூடியவன் அந்த ராசியாதிபன் அவன் அந்த ஐந்தாம் பார்வை எட்டை பார்க்கறது ஒரு ப்ளஸ். ப்ளஸ் அந்த ராசி கூடியவன் பத்தாம் இடத்தை தன் வீட்டை தானே பார்க்கறதுனால அவ்வளோ நாள் ஒரு முயற்சி பண்ணாமல் இல்லைன்னா எதுவுமே பண்ணாமல் இருந்த ஒரு ஆள், சரி தைரியமாக நம்ம மேனேஜர்கிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்போம், சரி இந்த கம்பெனி வேண்டாம் இன்சென்டிவ் கொடுக்க மாட்டேன், சரி கிடையாது, வேறு கம்பெனி முயற்சி பண்ணுவோம், அதெல்லாம் நடக்கும்.
வேற கம்பெனிக்கு போகலாம்.
சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்.
இப்போ எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால தன்னோட ஆயிலை பற்றின கவலை, உடல்நிலை ஆரோக்கியமாக குறைபாடு இருந்தவங்களுக்கு சரியா போகுமா?
ஆ சொ ஓரளவுக்கு அது கரெக்டாக இருக்கும். அது அப்படி நம்ம சொல்லிக்கலாம். ஆயிலை பற்றி பேசுகிறதுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ நான் இப்போ ஆயிலை பற்றி பேசும்போது தம்பி ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோ. என்ன தசை, மாரகாதிபதி தசையா, ப்ளஸ் அந்த ஜாதகத்தில் ஆயுள் காரகனான சனியோட போர்ஷனை பார்க்கணும். அவன் எந்த போர்ஷனில் இருக்குது, எந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் சுச்சுவேஷனில் இருக்குது, அவனுக்கும் ராசியாதிபனோட லக்னாதிபனோட தொடர்பு இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் அந்த முடிவுக்கு வர முடியும். சும்மா சும்மானாச்சும் ஆயுளத்தை வந்து பேசி புண்ணியம் இல்லை.
ஏன்னா
நார்மலாக வந்து இந்த ஒரு பயத்தை கொடுக்குற பிளானட்ஸ் என்னன்னு பார்த்தா எட்டாம் இடத்துல கேது இருக்கு தான் பயத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்துல இல்லாத குரு குருட்டு தைரியம் கொடுக்கும். இந்த கேதுக்கு ராகுல டிஃப்ரென்ஸ் அதுதான், புரியுதா? இதுதான் அந்த வித்தியாசம். அப்போ கே ராகு வந்து வேகத்தை கொடுத்துரும், கேது வந்து உள்ளே வந்து உனக்கு பயத்தை கொடுத்து உள்ள உட்கார வச்சிரும். ரெண்டாவது மனசை குழப்பி விட்டுரும், மன உறுதியை உடைச்சிரும்.
மன உறுதியை உடைக்கும்,
ரா கேது பண்ணுற மெயின் வேலையாக தான் உன் மன உறுதியை உடைச்சிரும்.
மன உறுதியை உடைக்கும்.
அல்லாமல் சனி வந்து உன்னோட மன உறுதியெல்லாம் உடைக்கவே உடைக்காது. அது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுங்க. சனி நார்மலாக என்ன பண்ணும், மே மேலோட்டமாக உங்களை வந்து டச் பண்ணிட்டு போகும். அதுவும் ஜாதகத்தில் சுத்தமாக வீக்காக இருந்தா, அது மகர ராசி கும்ப ராசிக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக அந்த பாதிப்புகள் வராது.
ராசி அதிபதிங்கிறதுனால
ஆமாம், ராசியாதிபதின்றது ப்ளஸ் இந்த உடைந்த நட்சத்திரங்களுக்கும் அந்த சிக்கல்கள் வராது. பின்ன அதெல்லாம் தாண்டி கொடுக்கக்கூடிய என்னன்னா, ஒன்று ஆக்சிடென்ட் கொடுக்கலாம், கை காலை உடச்சி விட்டுடலாம். இல்லைன்னா குடும்பத்தில் ஒரு மரணம், சொந்த பந்தங்களோ உறவுகளோ நெருங்கிய உறவுகளை கொடுக்கலாம்.
நெருங்கிய உறவினர்கள்
ஏன்னா அதெல்லாம் நடக்கலாம். துக் மன துக்கத்தை, சனி என்பதே துக்கம், சனி என்பதே மூகம், சோகம், தனிமை.
துக்கம்,
இப்போ ஜென்ம சனி வந்தால் நான் மேக்சிமம் பார்த்தோன்னா இப்படி நடக்கும். சிலருக்கு கணவன் மனைவி நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தா இவருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் அடிச்சு விட்டுருவாரு,
அவன் மனைவி மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும்,
இல்லைன்னா மனைவிக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் அடிச்சு விட்டுருவாரு.
கணவன் தனியாக இருக்கிற மாதிரி.
இது நம்ம மேக்சிமம் சனியை பற்றி நம்ம பேசும்போது தனிமை, உன்னை யோசிக்க வர்ற பிளானெட்டு தான் சேட்டன்.
உன்னோட ஒரு மாய உலகத்திலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர்றது பிளானெட்டு தான் சாட்டன். அப்போ சாட்டனையும் கேதுவையும் நம்ம அப்படி எடுத்துக்கலாம்.
அப்போ சுருக்கமாக சொல்லப்போனால் நீ சுகமாக இருக்கக்கூடாது,
நீ தனிமையில் இருக்கணும்.
நிம்மதியாக இருக்கக்கூடாது, சுகமாக இருக்கக்கூடாது,
நீ பாட்டுக்கு சமைச்சிக்கிட்டு, நீ பாட்டுக்கு துணியை துவைச்சிக்கிட்டு, ஓரமாக பண்ணிக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கணும். அப்படின்னா உன்னை சனி சனிக்கு பண்ண வேண்டிய பரிகாரம்னா வேர்த்துக்கிட்டே இருக்கணும், நல்லா வேர்க்கணும், உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், வேர்த்துக்கிட்டே இருக்கணும், ஓயாமல் கொஞ்சம் கூட சலிக்காமல் உழைச்சிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்க, அது உன்னை பாராட்டும்.
உழைப்பு, சோறு உடையாம.
நார்மலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப இருபத்தி நாலு மணி நேரம் வந்து கூலி வேலை செய்கிறவங்கலாம் ஏழரைனா பாதிக்காது,
அதானே பார்க்குறேன். அவங்களாம் எந்த ஜாதகம் பார்க்குறல, எந்த கிரகம் பார்க்குற, என்ன நடந்தாலும் நமக்கு நடக்கிறதா நடக்கணும்.
ஒன்றும் பாதிக்காது. என்னென்னா அவன் என்ன உழைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த சொகுசாக வாழ்ந்தவனுக்கு தான் இந்த சிக்கலெல்லாம் வரும்.
இப்போ பொதுவாக கேட்குறாங்க சார், நம்ம என்ன கேட்குறாங்கன்னா, யார் என்ன பண்ணி என்ன நமக்கு நடக்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்களே, அப்போ கிரகங்கள் வந்து எந்த வேலையுமே செய்கிறது இல்லையா?
ஆமாம், அப்படி இல்லைம்மா. முதல்ல வந்து முதல்ல ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வு தேவை. அந்த விழிப்புணர்வே இல்லாதவனுக்கு என்ன நடந்தால் என்ன? எப்போ நான் காலையில் உழைக்கிறேன், நான் போய் இருபத்தி நாலு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைச்சி ஒரு ஆயிரமோ ஆயிரத்தி ஐநூறு ரூபா வாங்குறேன். எனக்கு என்னத்த சனி, என்னத்த குரு, என்னத்த புதன் போகிறேன். அவன் ஏதோ போகிறான், அங்கே இங்கே சுற்றுற, டாஸ்மாக்கு போகிறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், ஒரு அஞ்சூறுரூவா ஆயிரரூவா அறநூறுவா செலவு பண்ணிட்டு வீட்டில் பேலன்ஸ் கொடுக்குறேன். அன்றாட காட்சியாக இருக்குது. அவனுக்கு என்ன பிரச்சனை? அதிலும் சிலரை பாதிக்கும் பாருங்க. தான் சொல்லுவோம்ல, ரொம்ப சபிக்கப்பட்ட ஜாதகம்னு சொல்லும் சிலரை. ரொம்ப சதி சபிக்கப்படணும் இல்லையா? என்னென்ன கொல் தொல்லைகளை பாவம். ஒரு பிரச்சனை விட்டால் இன்னொரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை விட்டால் வாழவே விடாத பண்ணுறது, அதெல்லாம் வந்து கஷ்ட ஜா சார்ட்டம்னு சொல்லுவோம்.
அந்த மாதிரிலாம்
அதெல்லாம் நம்ம பார்க்கணும், ஆராய வேண்டியது. ஜோதிடத்தில் ஆராய வேண்டிய விஷயங்கள் அதெல்லாம்.
ஏன் அதனால அவங்களுக்கு நடக்குது சார்?
அதான் அந்த அதான் ஒன்று ஆராய வேண்டிய விஷயம் ஒன்று. அவன் ஜாதகத்துல எல்லாமே லக்னாதிபன் கெட்டு போயிருக்கும், அஞ்சு கெட்டு போயிருக்கும், எல்லாம் அஸ்தங்கமாக இருக்கும், எல்லாம் வீணாக போயிருக்கும்.
ஒரு இடத்துல ஜெயிச்சு வந்துடுவாங்களா? ஜெயிச்சு வந்துடுவாங்க.
இல்லை, அதுதான் ஆராய வேண்டிய விஷயன்ற. நம்ம வந்து ஒரு அதை பற்றி ஒரு குறிப்பிட்ட கருத்து சொல்லி அதை கடந்து போக முடியாது. அந்த மாதிரி ஒரு பத்து ஐம்பது ஜாதகத்தை எடுத்து ஆராயணும். நான் ஒரு சில ஜாதகங்களை பார்த்தோம்னா நான் உணர்ந்திருக்கு, கிரகங்கள் கிரக கிரகக்கிரியை கரெக்டாக இருக்காது, கிரகங்கள் அஸ்தங்கமாக இருக்கும், லக்னாதிபன் ஃபுல்லாக வீக்காக இருக்கும், படு வீக்காக இருக்கும் லக்னாதிபன், யோகாதிபதிகள் ஒன்றும் திசையும் வராது, யோகாதிபதி எல்லாம் வீணாக போயிருக்கும்.
ம்,
ஒரு கிரகம் படு வீக்கிறான்னா படு அஸ்தங்கம் வருது, சூரியனும் அந்த கிரகம் ஒரே டிகிரியில் இருக்கும். அப்புறம் ஒரு கிரகணம், லக்னாதிபதி கிரகணத்தில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் தான் அந்த தன்மைகளை காட்டுவாங்க. அது ஆராய வேண்டிய விஷயம். ஜோதிடத்தை கற்றுக்கிறவங்க பயில்றவங்க அதெல்லாம் ஆராய்க்கணும். இல்லை சும்மா புத்தகத்தை படிச்சுட்டு கடந்து போகக்கூடாது. இதெல்லாம் ஆராய் பண்ண ஆராய் பண்ண ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஒரே வந்து வாழ்க்கை சூழலில் வாழ்றக்கூடிய மனிதர்கள், ஒரு கூட்டம் மனிதர்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்க காலம் பூரா.
ஆமாம்.
இப்போ ஒரே அம்மாவுக்கு ஆண் பிறக்கிறாங்க, அண்ணன் தம்பி. அண்ணன் பார்த்தா டாப்பில் போயிடுற, தம்பி கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கும், போராடிட்டே இருக்கும்.
தம்பி கீழே இருக்கார்.
அதை ஆராயணும். அதனால் அது வந்து இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம். இதெல்லாம் ஜோதிட ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அதெல்லாம் ஒன்று ஒரு பாடமாக எடுத்துக்க வேண்டிய விஷயம். இது இனி வந்து ஜோதிடத்தில் பெரிய பிரம்ம ரகசியங்கள் இருக்குது. தேடல் தேடிட்டே இருக்கிறது தான் ஜோதிடம். இதுக்கு ஒரு முடிவே கிடையாது.
சரிங்க சார். சொல்யூஷன் பரிகாரங்கள்.
பரிகாரம் இது எல்லாத்துக்கும் சொல்கிறது தான். இப்போ குருவை ப்ளீஸ் பண்ண மாதிரி நெய் விளக்கு, குரு ஹோரையில் போய் சக்கரை பொங்கல் சா பத்து பேருக்கு கொடுக்குறது, தானம் பண்ணுறது,
முருகன் கோயிலுக்கு போகிறது,
முருகன் கோயில் திருச்செந்தூர் போய் வர்றது, இந்த மாதிரிலாம் தான்.
இல்லை இந்த ஆன்மீக பெரியவர்கள், இந்த சித்தர்கள்லாம் போய் பார்க்குறாங்க,
சித்தர்களை போய் போய் பார்க்குறது, பின்ன அந்த அந்த பசுமாட்டுக்கு இந்த பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வந்து தானம் பண்ணுறது, வியாழக்கிழமை காலையில் குரு ஹோரையில், இதெல்லாமே நன்மைகள் தான் கொடுக்கும்.
சித்தர் பீடங்களை போய் பார்க்குறது,
இது இந்த குரு சம்பந்தமான எல்லா விஷயத்துக்கும் இந்த பரிகாரத்தை நம்ம சேர்த்துக்கலாம்.
இந்த ஜீவசமாதின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம்.
ஜீவசமாதி, ஆமாம், அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். அது குருமார்கள் அந்த மாதிரி இடத்துக்கு போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஜீவசமாதின்றது ஒரு சித்தர் சமாதி ஆகணும் தான் ஜீவசமாதி. அந்த மாதிரி இடத்துக்கு நல்லது குருஸ்தலங்கள்.
சந்தோஷம் சார்.
ஆமாம், மிக மிக மகிழ்ச்சி.
பற்றி
எல்லோரும் வந்து நல்லா மெல்ல இறைவனை வாழ்ந்து வேண்டு வழங்கி வாழுங்கள். அன்பே சிவம், சிவர்கள் எல்லோருக்கும் இருக்கட்டும்ன்றது என்னோட தாழ்மையான வேண்டுதல்.
சிவாய நம.
சிவாயதமா. நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் இதை பற்றி விமர்சனம் பண்ணும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நமக்கு பயனுள்ளதாக இருந்தால் அப்படி தோணுச்சுன்னா பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பத்து பேர்கிட்ட இந்த தகவலை சொல்லுங்கள். இந்த சேனல் மேலும் மேலும் சிறக்க வாழ்த்துக்கள்.